இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த மூலிகை செடியோட பேர் தான் துத்தி செடியை. இந்த துத்தி செடியை வச்சு எப்படியாப்பட்ட மூல நோயையும் சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு எங்க தாத்தா பாட்டி சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த துத்தி செடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரிய மாட்டேங்குது. இதோடைய பூ பார்க்கறதுக்கு மஞ்சள் நிறத்துல ரொம்ப அழகா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதோடைய காய் பார்க்கறதுக்கு சீப்பு மாதிரி வரி வரியா இருக்கும். முதல்ல ஒரு நாலஞ்சு துத்தி இலையை பறிச்சு நல்லா சுத்தமா தண்ணியில கைவிட்டு அம்மியில வச்சு நல்லா ஒட்ட அரைச்சி இது மாதிரி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச விழுத ஒரு கோலி குண்டு அளவுக்கு எடுத்து ஒரு டம்ளர் மோர்ல போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கணும். அப்படி கலக்கின அந்த மோரை எடுத்து யாருக்கு மூல நோய் பிரச்சனை இருக்குதோ அவங்களுக்கு காலையில தூங்கி அஞ்சதும் வெறும் வயிற்றுலேயே குடிக்க சொன்னாலே போதும். கண்டிப்பா எப்படியாப்பட்ட மூல நோயா இருந்தாலும் சரியா போயிடும். ஆனா இந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்க கொஞ்ச நாளைக்கு தொடர்ந்து ட்ரை பண்ணாதான் இது சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். முக்கியமா இந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்க ட்ரை பண்ணும்போது காரத்தையும் புளிப்பையும் சாப்பாட்டுல கம்மியா சேர்த்துக்குங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு இருக்கிற மூல நோய் டப்புன்னு சரியா போயிடும். அது மட்டும் இல்லாம ஒரு பாத்திரத்தை அடுப்புல வச்சு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊத்தி நாலஞ்சு துத்தி இலையை பிச்சு போட்டுட்டு நாலு கல்லுப்பையும் போட்டு நல்லா இது மாதிரி கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு டம்ளர்ல வடிகட்டி யாருக்கு பல் விளக்கும் போது ஈரல இருந்து ரத்த கசிவு வருதோ அவங்களுடைய வாயில கொஞ்சமா ஊத்தி கொப்பளிச்சு கீ துப்புனாலே போதும். கண்டிப்பா உங்க பல் ஈரல இருந்து வர ரத்த கசிவு அஞ்சே நாள்ல சரியா போயிடும். ஏன்னா இந்த துத்தி செடி நம்ம உடம்புல ரத்த கசிவு ஏற்பட்டாக்கா அதை உரைய வச்சு மேற்படி ரத்த கசிவு ஏற்படாம பாத்துக்கும். நீங்க யாரெல்லாம் இந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை பயன்படுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். முக்கியமா ஒரு வானல்ல கொஞ்சோண்டு விளக்கெண்ணெயை ஊத்தி நாலஞ்சு துத்தி இலையை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் விளக்கெண்ணெயில வதக்கின துத்தி இலையை எடுத்து ஆசன வாயில வச்சு கோமணம் கட்டுற மாதிரி கட்டினாலே போதும். கண்டிப்பா ஆசன வாயில ஏற்படக்கூடிய எரிச்சலும் வலியும் காணாம போயிடும். ஆனா இதை செய்யறதுக்கு கொஞ்சம் அசிங்கமா தான் இருக்கும். இதை பண்ணாக்கா உங்களுக்கு இருக்கிற ஆசன வாயில ஏற்படக்கூடிய எரிச்சலும் வலியும் இருக்காது. அது மட்டும் இல்லாம இந்த துத்தி இலையை பறிச்சு சுத்தமா கைவிட்டு பருப்பு கூட கடைஞ்சி சாப்பிட்டாக்கா எப்படியாப்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனையா இருந்தா கூட சரியா போயிடும். நீங்க இது மாதிரி இந்த துத்தி செடியை எதுக்கு மருந்தா பயன்படுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.